ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம அவர் கிச்சனில் என்ன சமையல் பார்க்கலாம். பருப்பு கடைசல் தாங்க. அதாவது பச்சை பயிறு பருப்பு கடைசல் பண்ண போகிறோம். இது ரொம்ப அதிக ரிச் புரோட்டீன் உள்ள ஒரு பச்சை பயிருங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிறது தான். இதில் நம்ம சுவையாகவும் அதே சமயம் ஹெல்த்தியான ஒரு குழம்பு, அதே எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ஒரு ஆப்டான ஒரு டிஷ்ஷு ஒன்று பார்க்கலாம். ஒரு குக்கரில் 200லேருந்து 250 கிராம் வரைக்கும் நான் பச்சை பயிறு நான் எடுத்திருக்கேங்க. அதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, 3 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய் இவ்வளோ தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் 5 விசில் வச்சுக்கிறேங்க. ஏன்னா அதை நான் காலையில் தான் ஊற வச்சேன். காலையிலேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் ஊற வச்சேன். நல்லா வறுத்துட்டு ஒரு கடாயில் தண்ணி சேர்த்துட்டு நான் ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ 5 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். 5 விசில் வருது. 5 விசில் வந்துட்டோன்னா இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். அந்த தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு கடாயில் நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்ற விருப்பம் இருந்தவங்களாக இருந்தால் தேங்காய் எண்ணெய் ஊற்றிங்கன்னா இன்னும் ருசி அதிகமாக இருக்கும். வீட்டில் வந்து தேங்காய் எண்ணெய் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் எப்போவுமே நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் ஊற்றிட்டு இதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம், வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய் இதை போட்டு நல்லா வதக்கிடணுங்க. கடுகு நல்லா பொரியுது, பொரிஞ்சிடட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடணும். நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வெங்காயமும் பூண்டை உரிச்சிட்டு லைட்டாக தட்டி வச்சுக்கோங்க. தட்டும் போது தான் அந்த பூண்டோட ஸ்மெல்லும் அதோட சாறு எல்லாமே அந்த நன்மை எல்லாமே நமக்கு குழம்புல இறங்கி ரொம்ப ருசியாக இருக்கும் சாப்பிடும் போது. நல்லா வதக்கிடலாங்க. நல்லா வதக்கிட்டு நீங்கள் வீட்டில் எப்போவுமே குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணுவீங்க இல்லைங்களா? எல்லா குழம்புக்கும், புளிக்குழம்புலேருந்து கறி மீன் குழம்பு. நாங்கள் ஏற்கனவே நான் இது ரிலேட்டடாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கணும்னு சொல்லிட்டு. அந்த மசாலா தூள் தான் நான் ஒரே ஒரு கரண்டி மட்டும், ஒரு கரண்டினா நான் குட்டி கரண்டி ஒன்று வச்சுருப்பேன் மிளகாத்தூளில். அந்த கரண்டி மிளகாத்தூள் மட்டும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட போகிறேன். நல்லா அந்த பச்சை ஸ்மெல், மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போகட்டும். இப்போ நம்ம பருப்பு எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பருப்பு சூப்பராக வெந்துட்டுருக்கு. இப்போ எடுத்து பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு வெந்து. பார்க்கும்போது உங்களுக்கு ஏதோ முழுசாக இருக்கிற மாதிரி இருக்கும் பருப்பு. ஆனால் நம்ம எடுத்து கையில் நசுக்கி பார்க்கும்போது அது வெந்துட்டுருக்கு பருப்பு நல்லாவே.
இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு மத்து வச்சு கொஞ்சமாக ஒரு கடைச்சல். ஏன்னா பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா இதை அப்படியே நம்ம தாளித்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. பருப்பெல்லாம் எடுத்து ஓரமாக தனியாக வச்சுருவாங்க. நம்ம கடையும் போது எல்லாம் ஒன்றாயிடும். அப்போ அவங்க நம்ம சாதத்துக்கு டிஃபனுக்கு எது கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க. அதோட முழு சக்தி கிடைக்கும். நீங்களும் இந்த பச்சை பயிரை ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம கடைஞ்சிக்கிறோம். நல்லா கடைஞ்சிட்டோங்க. கடைஞ்சிட்டு ஆல்ரெடி இப்போ கொதிச்சிட்ருக்கு. அந்த மிளகாத்தூளை பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டோன்னே நம்ம இது கூட சேர்த்துட்டு லேசாக எண்ணெய் பிரியிற அளவுக்கு, லேசாக மேலே எண்ணெய் பிரியிற அளவுக்கு வந்தோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் உங்கள்கிட்ட தேங்காய் துருவல் இருந்தால் மேலே தூவி இறக்கலாம். என்கிட்ட தேங்காய் துருவல் இல்லைங்க, அதனால் நான் தேங்காய் எண்ணெய்க்கு போடல. இருந்தால் போடலாம், இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு டைம் மட்டும் நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும். இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாவே வருங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எல்லாமே எனக்கு தேவைப்படுது. இறக்கியாச்சுங்க, ஒரு பவுலில் மாற்றியாச்சு. ஓகே, நன்றி மக்களே, பாய்.